என்னுடைய ஸ்கூல் படிப்பை முடிச்சிட்ட பிறகு எல்லாரையும் போல வழக்கமாக நானும் கம்பெனி கம்பெனியாக வேலைக்கு போகலான்னு சொல்லி வேலைக்கு போக ஆரம்பித்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் எந்தெந்த கம்பெனிக்கு போனேனோ எந்தெந்த ஆஃபீஸ் போனேனோ அந்த கம்பெனி அந்த ஆஃபீஸ் எல்லாம் இப்போ கிடையவே கிடையாது. ஏன், நான் போன உடனே அப்போவே இழுத்து மூட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இயேசு கிறிஸ்து ஒவ்வொருத்தரை அவருடைய பணிக்கென்று செலக்ட் பண்ணியிருக்கிறார்ன்றத அப்போ எனக்கு தெரியாம இருந்தது. பவுல் அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனத்துல, இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில், நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்க போகிறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிறதுக்காக உனக்கு தரிசனமானேன். ஆம், நான் வழக்கம் போல வேலைக்கு போக ஆரம்பித்த போது எனக்குள்ளாக நெருக்கம், வேதனை, துன்பம் என்னை துரத்த ஆரம்பித்தது. இந்த உலகத்தை வாழ்வதை விட செத்து போயிடலாம் என்ற முடிவெல்லாம் கூட சில நேரங்களில் வந்தது உண்டு. அப்படிப்பட்ட நேரத்துல எனக்குள்ளாக ஒரு விரக்தி. நான் சபைக்கு போய் கொண்டிருப்பேன், சபையில மியூசிக் வாசிப்பேன், வர்ஷிப் பண்ணுவேன், அவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்வேன். ஆனால் உண்மையான ரட்சிப்பு, உண்மையான இயேசுவை சந்தித்த அனுபவம் எனக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல தான் இயேசு கிறிஸ்துவிடத்துல நான் அதிகமாய் போராடி ஜெபித்து கொண்டிருந்த ஒரு நேரம். அப்பொழுது இயேசு எனக்கு தரிசனமானார் என்பதை நான் உங்கள் மத்தியில சொல்றதற்கு நான் சந்தோஷப்படுகிறேன். தைரியமாக சொல்ல முடியும். அந்த நிம்மதியற்ற நேரத்துல இயேசுவை நான் சந்தித்த போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தைரியத்தையும் ரட்சிப்பையும் கர்த்தர் கொடுத்து கர்த்தர் அன்றைக்கு என்னை திடப்படுத்தினார். இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் உயிருள்ள தேவன் என்பதை நான் ஆணித்தரமாக உணர்ந்து கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அடியனோடு பேசிக்கொண்டு வருகிறதை நான் உணர்கிறேன். அவர் நடத்துகிற பாதைகளை நான் உணர்கிறேன். அவரோடு நானும் பேச முடியும், அவரும் என்னோடு பேசுகிறதை நான் கேட்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேகர் இயேசுவை சந்தித்த அனுபவம் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் சில பேருடைய வாழ்க்கையில அந்த அனுபவமே இல்லாம ஏதோ ஏனோ தானோ என்று சொல்லி இருக்கிற ஜனங்களையும் நாம் இந்த உலகத்துல பார்க்க முடியும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார் என்றால் அந்த ரட்சிப்பின் நாளை நிச்சயமாக நம்மளால மறக்கவே முடியாது.
ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இயேசுக்காக தான் நான் வாழ்றேன், சர்ச்சுக்கு போறேன், ஜெபிக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு ஆண்டவர் தரிசனமாகவில்லை அப்படின்னு ஒருவேளை நீங்க ஒரு ஏக்கத்தோடு கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாய் அப்படிப்பட்டவர்களையும் சந்திப்பார் என்பதுல சந்தேகமே இல்லை. இந்த வசனத்தின்படி பவுல் தைரியமாக அந்த அகிரிப்பா ராஜாவை பார்த்து சத்தமிடுகிறதை, சாட்சியிடுகிறதை பார்க்கிறோம். இந்த சவுல் எப்படிப்பட்டவர் என்றால், கிறிஸ்தவர்களை கொல்லுவதற்கு அதிகாரத்தை அந்த நிருபங்களை கேட்டு வாங்கினவர் என்று சொல்லி அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து சவுலை பவுலாக சந்தித்த போது, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்ற கேள்வியெல்லாம் கேட்ட பிறகு, ஆண்டவரே நீர் யார் என்பது ஆண்டவர் அதற்கு பிறகு பவுலை ஆண்டவர் பேசி சந்தித்து, ஆண்டவர் அவருக்கு என்று வைத்த ஊழியங்களை, திட்டங்களை ஆண்டவர் அவர் படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடத்தி வருகிறதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆம் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து சந்தித்த அனுபவங்களை நீங்களும் நானும் இந்த பவுலை போல தைரியமாக சொல்ல முடியுமா அல்லது சொல்லுகிறீர்களா என்பதுதான் இன்றைக்கு உங்களை பார்த்து நான் கேட்கிற ஒரு கேள்வி. ஆம், இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நீங்களும் நானும் தான் சாட்சி. ஆகவே நாம் வாய் மூடிக்கொண்டு ஊமையர்களாக இருக்கக்கூடாது. ஜெபிக்காமல் துதிக்காமல் கிறிஸ்தவன் பேரு மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை கடத்திட்டு போகக்கூடாது. தைரியமாக எல்லா இடங்களிலும் இயேசுக்காக நாம் சாட்சி சொல்லி தேவனுக்காக நாம் வைராக்கியமாய் நிற்க வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த பவுல் யாருக்கு முன்பதாக, ராஜாவுக்கு முன்பதாக அவர் பயப்படாமல் இயேசு தன்னை சந்தித்ததை அவர் கூறுகிறது போல நீங்களும் நானும் இயேசு நம்மை ரட்சித்த அனுபவங்களை பிறருக்கு நாம் அறிவிப்போம். ஆண்டுடைய ராஜ்யத்துல அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாய் மாறுவோம். நல்ல பிதாவே, இயேசுவே, உம்முடைய ரட்சிப்பின் அனுபவங்களை நாங்கள் மறவாமல் ஒவ்வொரு நாளும் அதை அநேகருக்கு பறைசாற்ற, ஆண்டவரே பேச தைரியத்தையும் கிருபையும் கொடும். அநேகரை உம் பக்கமா இழுக்கிற ஊழியம் செய்கிறவர்களா எங்களை மாற்றும், ஆசீர்வதியும். நாம் மகிமை உம்முடைய நாமமே மகிமைப்படுவதாக. துதி கனம எல்லாமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.